வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் வெளிநாட்டு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பற்றியறியும் பாரிஸ், பிரான்ஸ் மனித உரிமை குழு அரசுக்கு கண்டனம். ஜோ பைடனின் வெற்றியை மீண்டும் உறுதி செய்தது. சுவிட்சர்லாந்தில் கோவிட்-19 தொற்று விரிவான தகவல். இங்கிலாந்தில் புது வகை கொரோனா வைரஸ் கண்டுபிடிப்பு, வேகமாக பரவுவதால் பதற்றம். மன்னியுங்கள், இலங்கையிலிருந்து தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளிடம் மன்றாடிய பெடரல் கவுன்சில். இனி விரிவான செய்திகள். பற்றியறியும் பாரிஸ், பிரான்ஸ் மனித உரிமை குழு அரசுக்கு கண்டனம். பாரிஸ் போராட்டத்தில் தன்னிச்சையான கைதுகளை பிரான்ஸ் உரிமை குழுக்கள் கண்டித்துள்ளன. ஒரு நாள் முன்னதாக ஒரு சர்ச்சைக்குரிய பாதுகாப்பு மசோதாவுக்கு எதிரான சமீபத்திய போராட்டத்தில் பாரிஸ் போலீசால் தன்னிச்சையாக கைது செய்யப்பட்டவர்கள் என்று பல உரிமை குழுக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் ஞாயிற்றுக்கிழமை கண்டனம் செய்துள்ளனர். அணிவகுப்பு மற்றும் பேரணியில் 150 பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 2 பத்திரிகையாளர்கள் உட்பட 164 பேர் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். வன்முறை செய்யும் நோக்கில் கூடியது என்று சந்தேகிக்கப்படுகின்றார்கள். அவருடைய முகத்தை கலைப்பதற்கும் மறைப்பதற்கும் ஒரு உத்தரவை கவனிக்க மறுக்கின்றார் என்று கியூஜி ஊடகத்தின் நிறுவனர் ஆர்ட் லான்சில் கூறுகின்றார். அவர் வெறுமனே ஒரு பாதுகாப்பு முகமூடியை அணிந்திருக்கின்றார் என்று லான்சலின் கூறியுள்ளார். 30 பேர் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசு வக்கீல்கள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆனால் ஆர்ப்பாட்டங்களின் போது தடுத்து வைக்கப்பட்டிருந்த 19 மைனர்கள் குற்றச்சாட்டியின்றி விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 5 பேர் போலீஸ் எச்சரிக்கைகளை பெற்றனர். பாராளுமன்றத்தின் கீழ் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு மசோதாவுக்கு எதிராக சனிக்கிழமை பிரான்ஸ் முழுவதும் போராட்டங்கள் நடந்தன. போலீஸ் மிருகத்தனமான வழக்குகளை ஆவணப்படுத்துவது ஊடகவியலாளர்களுக்கும் குடிமக்களுக்கும் கடினமாக இருக்கும் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஜோ பைடனின் வெற்றியை மீண்டும் உறுதி செய்தது. அமெரிக்க அதிபரை தேர்வு செய்வதற்கான எலக்டோரல் காலேஜ் எனப்படுகின்ற தேர்வாளர்கள் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் 50 மாகாணங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 538 தேர்வாளர்கள் குழுவினர் வாக்களித்துள்ளனர். அரிசோனாவில் 11 பேர், ஜார்ஜியாவில் 16 பேர், நவாடாவில் 6 பேர், பென்சில்வேனியாவில் 20 பேர், விஸ்கான்சினில் 10 பேர் என தேர்வாளர்கள் குழு ஜோ பைடனுக்கு வாக்களித்துள்ளனர்.
அந்தந்த மாகாணங்களில் தேர்வாளர்கள் குழுவினர் அதிபர், துணை அதிபரை தேர்ந்தெடுத்து வாக்களித்து கையெழுத்திட்டனர். தேர்வாளர் குழுவினர் வாக்களிப்பால் தேர்தல் முடிவுகள் மாற வாய்ப்பில்லை. மேலும் முறைகேடுகள் நடக்கவும் வாய்ப்பில்லை என்று அமெரிக்காவில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் முறைகேடுகள் நடக்கவும் வாய்ப்பில்லை. அமெரிக்காவில் அதிபராவதற்கு இவர்களது அங்கீகாரம் அவசியமானது. இதன்படி கலிபோர்னியாவில் 55 எலக்டோரல் காலேஜ் வாக்குகள் ஜோ பைடன் பெற்றுள்ளார். இதன் காரணமாக 270 தேர்தல் வாக்குகளை பெற்று அதிபர் பதவியை கைப்பற்றுவதை ஜோ பைடன் மீண்டும் உறுதி செய்திருக்கின்றார். ஜோ பைடன் அதிபராக பதவியேற்பதற்கு இந்த நடைமுறை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இனி அதிபராக ஜோ பைடன் பதவியேற்பதில் சட்ட ரீதியான சிக்கல் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்று கருதப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் கோவிட்-19 தொற்று விரிவான தகவல். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியன்று அரசு வெளியிட்ட தகவலின்படி சுவிட்சர்லாந்தில் புதிதாக 10,726 தொற்றுகள் பதிவாகியுள்ளது. 24ஆம் தேதி பிப்ரவரி, அதாவது 2020 பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பின்னர் இந்த தொற்றுக்களையும் சேர்த்து மொத்த தொற்றுகளின் எண்ணிக்கை 3,84,557 உயர்ந்துள்ளது. கடந்த 14 நாட்களில் நாட்டில் மொத்தம் 56,382 தொற்றுக்கள் ஏற்பட்டுள்ளது. ஒரு நாள் சராசரி 4027 உள்ளது. கொரோனா வைரஸ் தொற்றின் காரணமாக மேலும் 445 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். 2020 பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதியிலிருந்து 15,584 பேர் இதுவரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இறப்புகளை பொறுத்தவரை புதிதாக 193 பேர் கொரோனா தாக்கி பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் புதுவகை கொரோனா வைரஸ் கண்டுபிடிப்பு, வேகமாக பரவுவதால் பதற்றம். இங்கிலாந்தின் பல பகுதிகளில் புதுவகை கொரோனா வைரஸ் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அது வேகமாக பரவுவதாகவும் பிரித்தானிய சுகாதார செயலர் வெளியிட்டிருக்கின்ற தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார அமைப்புக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரித்தானிய அறிவியலாளர்களும் அது குறித்து விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புதிய வைரஸ் கண்டுபிடிப்பு மற்றும் அது வேகமாக பரவுவதாக வெளியிடப்பட்ட தகவல் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து அச்சப்பட வேண்டாம் என அபர்டீன் பல்கலைக்கழக நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். எளிமையாக கூறினால் எல்லா வைரசுகளுமே தங்களை அவ்வப்போது மாற்றிக்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நுண்ணுயிர்களை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண விடயம், இதை குறித்து திகிலடைய தேவையில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா வைரஸை விட ப்ளூ வைரஸ் தன்னை வேகமாக மாற்றிக்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னியுங்கள், இலங்கையிலிருந்து தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளிடம் மன்றாடிய பெடரல் கவுன்சில்.
இலங்கையிலிருந்து குழந்தைகளை தத்தெடுக்கப்படுவதில் பெருவாரியாக அதிகாரிகளின் தவறான நடத்தை அடையாளம் காணப்பட்ட நிலையில் பெடரல் கவுன்சில் தற்போது மன்னிப்பு கோரியுள்ளது. கடந்த 1973ஆம் ஆண்டு தொடக்கம் 1997ஆம் ஆண்டு வரை இலங்கையில் சுமார் 11,000 சிறுவர்கள் கேள்விக்குரிய சூழ்நிலையில் ஐரோப்பிய பெற்றோர்களால் தத்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதில் 700க்கும் அதிகமான குழந்தைகளை சுவிஸ் பெற்றோர்கள் தத்தெடுத்துள்ளனர். 3 ஆண்டுகளுக்கு முன்னர் குறித்த விவகாரம் தொடர்பில் உரிய விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து சுவிஸ் நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் நோக்கமே இந்த விவகாரம் தொடர்பிலான உண்மை தன்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதே. இந்நிலையில் ஐரோப்பிய நாடுகளிலே முதலாவதாக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் குறித்த விவகாரம் தொடர்பில் அதிகாரிகளின் தவறான நடத்தையை அடையாளம் கண்டுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் சுவிஸ் மண்டலங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியதற்கு பெடரல் கவுன்சில் தங்கள் வருத்தங்களையும் பதிவு செய்துள்ளது. மேலும் அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்துள்ளது பெடரல் கவுன்சில். பாதிக்கப்பட்டவர்களின் உண்மையான பெற்றோரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் உதவ தயார் என்றும் பெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.